வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு உங்கள் வீட்டில் என்ன சமையல்? நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து சாப்பாடு படிச்சுட்டு இருக்காங்க. இதோ வெந்துன்னு இருக்கேன். மோர் குழம்பு பண்ணுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் மோர் குழம்பு பண்ணுறது எங்கள் ஒய்ஃப் நல்லா பண்ணுவாங்க. ஆனால் பச்சை பட்டாணி வாங்கியிருக்காங்க. அது எங்கள் வீட்டில் நான் மட்டும் தான் நல்லா பண்ணுவேன், என்னை பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நான் பச்சை பட்டாணி பண்ணுறேன் பாருங்கள். 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய், அவ்வளோதான். அப்படியே ட்ரை பண்ணால் சூப்பராக இருக்கும். அந்த பூண்டு கீண்டு நொட்டு லொசுக்கு எதுவுமே போட மாட்டாங்க. சிம்பிளாக பண்ணால் இப்போ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க பண்ணலாம். கட் பண்ணி வச்சுட்டேன். 2 தக்காளி, 2 வெங்காயம், 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை பட்டாணி உரிச்சு வச்சிட்டேன் தண்ணி. இப்போ நான் செய்ய ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், சூப்பராக இருக்கும். செய்யலாமா? வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு கடாயில் 2.5 ஸ்பூன், ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் எடுத்துட்டு இருக்கேன். 2 வெங்காயம் வதக்கட்டும். 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, தக்காளி, இதுவும் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிறதுக்கு உப்பு கொஞ்சோண்டு, அப்போ லாஸ்ட் டேஸ்ட் மாற்றி பார்த்துங்க. நல்லா வதங்கிட்டு வரப்போ என்ன பண்ணோம், ஒரு 1/2 கிலோ பட்டாணி அதிலே போட்ட வேண்டியதுதான். இதையும் நல்லா வதக்கிடலாம். ஆயிடுச்சு, வெந்துடுச்சு. இதில் நம்ம குழம்பு மிளகாய் தூள் இருக்கு இல்லையா, நம்மளது, இது ஒரு 2 ஸ்பூன் போட்டால் போதும். செம்மட்டு இந்த மஞ்சள் தூள் எதுவுமே போட தேவையில்லை. இது போட்டாலே காரம் கீரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். போட்டு கலக்கிட்டு ட்ரை ஆகணும், இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணும். ஓகேவா?
தேனும் சாக்கடை ஒன்னாடி உன் கூட என்னையும் சேர்த்து வச்சு பேசாத.
இன்னும் இன்ட்ரெஸ்டாக பார்க்குறாங்க. இந்த சிறகடிக்க ஆசை சீரியல் பார்த்தா சமையலாம் மறந்துடும் உங்களுக்கு. நல்லா ட்ரை ஆகிட்டு வாங்க, பட்டாணி ஆயிடுச்சு. நல்லா கீழே அடி பிடிக்கிற மாதிரி இருக்கு பாருங்கள். இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம். மாய் டேஸ்ட் பண்ணி பாரு. சுசிகம் சாப்பிட்டு எப்படி பாரு, எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
இது காரணம் என்ன தெரியுமா? இந்த குழம்பு மிளகாய் தூள் தான். ஓகே, இதை ஒரு வாட்டி வாங்கி பாருங்கள் நீங்கள், நல்லா இருக்கான்ட்டு. நல்லா இருக்கா? அவ்வளோதான். சாப்பிட்டு பாரு, காரம்லாம் கரெக்டாக இருக்கான்ட்டு. சூடாக ஆயிடுச்சு, சாப்பிடு. காரமாக இருக்காண்ணா? கரெக்டாக இருக்கா? Right, okay. Carry on, carry on. இந்த மாதிரி இருக்குவா? சூப்பரா தாங்க. எப்பவுமே சிம்பிளாக பண்ணால் சூப்பராக இருக்கும். 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய். இப்போ அந்த பக்கம் வந்து மோர் குழம்பு வாங்கிட்டு இருக்கு.